வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தற்பொழுது பிரதான கட்சிகள் அனைத்தும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் ஆளும் கட்சியான திமுக சார்பிலும் தற்பொழுது சுற்றுப்பயணமானது ஆரம்பித்திருக்கிறது. திமுக இளைஞரணி செயலாளரும் தற்பொழுது துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திமுக நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சந்தித்து பேச இருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்று அவர் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா அவர்களுடைய இல்லத்தில் தற்பொழுது மரியாதை செலுத்திவிட்டு தனது சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதே போன்று முதல்வர் அவர்களின் கரங்களை வலுப்படுத்தக்கூடிய வகையில் இந்த சுற்றுப்பயணமானது இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்திருக்கிறார். அதே போன்று வரக்கூடிய 13ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய சூழலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தற்பொழுது சுற்றுப்பயணத்தை துவங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஓரணியில் தமிழ்நாடு இந்த உறுப்பினர் சேர்க்கையில் சிறப்பாக செயல்பட்ட நிர்வாகிகளை கௌரவிக்கவும் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் தரப்பில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று புதிய உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்துவதற்கும் தற்பொழுது இந்த சுற்றுப்பயணம் உதவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. களத்தில் சென்று நிர்வாகிகளை சந்தித்தால் அவர்கள் உற்சாகமாக பணியாற்றுவதற்கான வாய்ப்பாகவும் இருக்கும் எனவும் இந்த சுற்றுப்பயணம் திட்டமிடப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரத்தில் ஆரம்பித்து அதே போன்று சென்னையில் முடிக்கக்கூடிய வகையில் இந்த சுற்றுப்பயணம் திட்டமிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. முதல் கட்டமாக அவர் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை சந்திக்கிறார். அதற்கு பின்பு பொதுமக்களை சந்திக்கக்கூடிய வகையிலும் அவருடைய சுற்றுப்பயணம் விரைவில் ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதல்வர் அவர்கள் தற்பொழுது ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளிலிருந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திரும்பி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் பார்த்தோம்னால் அண்ணா அறிவாலயத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் நடைபெற இருக்கிறது. அதே போன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சுற்றுப்பயணமும் துவங்கி இருக்கிறது. வரக்கூடிய தேர்தலுக்கான அந்த பணிகளை தற்பொழுது திமுக தீவிரப்படுத்தி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய தேர்தலில் திமுக இரண்டாவது முறையாக ஆட்சியை தக்க வைப்பதற்கான அனைத்து பணிகளையும் தற்பொழுது முன்னெடுத்து வருவதும் கவனிக்கத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது.